வேற அவங்களுக்கு கேளு, வீட்டுல இருக்காங்கல்ல. தங்களுடைய அன்றாட சேவைகளுக்காக, அன்றாட வருமானத்துக்காக சார்ந்திருக்க வேண்டிய சூழல் இருக்குது. பல இதுல வந்து குடும்பங்களை பெண்கள் தான் தாங்கி நிக்கிறாங்க. ஆனா அவங்க கிட்ட வந்து கையில வந்து கை செலவுக்கு வருஷத்துல 365 நாள்ல விவசாய வேலைகள் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறப்போ ஒரு 100, இன்னைக்கு 2004, கிட்டத்தட்ட இன்னைக்கு 20 வருஷம் முன்னாடி 100 ரூபாய் வந்து டெய்லி வந்து கூலி அப்படிங்கிற ஒரு இதை உருவாக்கி ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வந்தாங்க. அப்படித்தான் இந்த 100 நாள் வேலை திட்டம் உங்களுக்கெல்லாம் வந்தது. இப்ப இந்த 100 நாள் வேலை திட்டம் உங்களுக்கெல்லாம் வந்ததுக்கு பின்னாடி காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் தென்னரசு அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு காளிமுத்து அவர்களும் வட்டார தலைவர் முத்துக்குமார் அவர்களும் முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள். தற்போது இந்த
உறுப்பினர் மரியாதைக்குரிய தலைவர் கார்த்தி சிதம்பரம் அவர்களே, அவர்களோடு கொஞ்சம் வழி தம்பி, கொஞ்சம் நீங்க சைடில் நின்னீங்கன்னா தான் அவங்க.
மத்தியானம் சாப்பிட்டீங்களா? நாளைக்கெல்லாம் பொங்கலுக்கு தயாரா? எல்லாம் நாளைக்கெல்லாம் வாங்கியாச்சா கரும்பெல்லாம்? நாளைக்கெல்லாம் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், வேற என்ன நாளைக்கு கரும்பெல்லாம் வாங்கியாச்சு. 3000 ரூபா வந்துச்சா? ஒன்றும் பிரச்சனை இல்லையா? இல்ல மாசம் மாசம் 1000 ரூபா வருதா? அது வருதுல கரெக்டா? ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் என்னோட அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த ஊர் பக்கம் மாட்டு பொங்கல் நல்லா கொண்டு பண்ணுவோமா? இந்த ஊர்ல மஞ்சள் ரோட்டு ஜல்லிக்கட்டு ரொம்ப இருக்கா இல்லையா? எங்க ஊர் பக்கம் தான் நிறைய அந்த மாதிரிலாம். எங்க ஊர் வந்து பார்க்கணும் நீங்க. அப்புறம் இப்ப ரொம்ப சந்தோஷமா உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு எல்லாருக்கும் மீண்டும் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கும் மாவட்ட தலைவர் முருகானந்தம் அவர்களே, கிட்டுசாமி அவர்களே, திருமதி சரோஜினி அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, உடுமலை ரவி சிவக்கொழுந்து அவர்களே மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைத்து காங்கிரஸ் கட்சியின் நண்பர்களே. 100 நாள் கொடுக்கறதுக்கு முன்னாடி கொடுக்காம எதுக்கு 125 நாள் பொய் வாயை திறந்தா பொய் சொல்லி இதற்கு ஒரு மூடு விழா நடத்துவதற்காக தான் இந்த அரசாங்கம் இருக்கிறது. நீங்க விழிப்போட இருக்க வேண்டும் சொல்றேன். நம்மளுடைய சரித்திர புகழ்பெற்ற தேசத்தின் தந்தை மகாத்மா காந்தி பெயரை அழித்துவிட்டு காந்தி கொண்டு வந்த 3 நாள் வேலை மூடு விழா கொண்டு வருவதற்காக தான் இந்த அரசாங்கம் வழிவகுத்தது. ஒண்ணு தெளிவா தெரிஞ்சுங்க, இந்த பொருளாதார ரீதியா சொல்றேன். இந்த பணம் ஏதோ வந்துச்சே, ஏதோ உங்களுக்கு மட்டும்தான் புயலா இருந்ததுன்னு நினைச்சிடாதீங்க. இது நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும், பத்திரிகையில இருக்கவங்க தெரிஞ்சுக்கணும், பின்னாடி இருக்கவங்க தெரிஞ்சுக்கணும், இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும். உங்க கையில ஒரு வருமானம் வந்துச்சு, முழுமையா ஏத்துக்கிறேன். உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பணம் கையில வந்துச்சு, உங்களுக்கு வேண்டியதை நீங்க வாங்கிட்டீங்க. ஆனா எல்லாத்துக்கும் மேலாக இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த பணத்தை நீங்க எங்க செலவு பண்ணீங்க? இந்த பணத்தை உங்களுக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபாயோ 150 ரூபாயோ 200 ரூபாயோ என்ன சம்பளம் வந்தாலும் அதை எடுத்துக்கிட்டு என்ன பம்பாய்க்கா போனீங்க, அதை எடுத்துக்கிட்டு டெல்லிக்கா போனீங்க, அதை எடுத்துக்கிட்டு சென்னைக்கா போனீங்க? கிடையவே கிடையாது. உங்க வீட்டை சுத்தி இருக்கிற கடையில தானே செலவு பண்ணீங்க. ஒரு நாளைக்கு கசாப்பு வாங்கியிருப்பீங்க, ஒரு ரவுக்கை தைக்கிறதுக்கு டெய்லர்கிட்ட போயிருப்பீங்க, உங்க குழந்தைங்களுக்கு ஏதாவது விளையாட்டு சாமான் வாங்கி கொடுத்துருப்பீங்க, இல்ல பேரம்பேத்திக்கு நோட் புக் வாங்கி கொடுத்துருப்பீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன காரியங்களை உங்களை வீட்டை சுத்தி இருக்கிற கடையில தான் அந்த பணத்தை நீங்க செலவு பண்ணீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு கொடுக்கிற பணம் தமிழ்நாட்டிலே 1000 ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அந்த பணத்தையும் அங்கதான் செலவு பண்றீங்க. இந்த 3000 ரூபாய் கொடுத்தாங்களே, அதையும் அங்கதான் செலவு பண்றீங்க. ஒண்ணு தெளிவா தெரிஞ்சுங்க, கிராமத்து பொருளாதாரம், சுத்து வட்டார பொருளாதாரம் வளர வேண்டும் என்றால் மகளிர் கையில நேரா பணம் போய் சேரும். ஏன்னா அந்த பணத்தை வீட்டை சுத்தி இருக்கிற கடையில நீங்க செலவு பண்ணுவீங்க. வீட்டை சுத்தி இருக்கிற கடையை செலவு பண்ணாதான் அந்த ஏரியா நல்லா இருக்கும். நீங்க ஒண்ணு இந்த 1000 ரூபாய் 3000 ரூபாய் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வர 250 ரூபாய் எடுத்துக்கிட்டு பம்பாய்க்கும் டெல்லிக்கும் போறது கிடையாது. உங்க வீட்டை சுத்தி இருக்கிற கடையில நீங்க செலவு பண்றீங்க. அதனால கிராமத்து பொருளாதாரம் வளர வேண்டும் என்றால் இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் ஒழுங்கா இருக்கணும். இந்த கிராமத்து பொருளாதாரம் படுத்துறோம். உங்க கையில ஒரு நாளைக்கு 250 ரூபாய் இல்லாட்டி யாரு போய் அந்த கசாப்பு கடையில கசாப்பு வாங்க போறா? அந்த டெய்லர் போய் யாரு போய் தைக்க போறா ரவுக்கைக்கு? யாரு ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு விளையாட்டு சாமான் வாங்கி கொடுக்க போறா? அந்த பணம் எங்க போக போகுது? அந்த கடைக்காரருக்கு வருமானம் வராது. அதனால கிராமத்து பொருளாதாரம், ஐயா பின்னாடி இருக்கிறவங்கள கேட்டுங்க, கிராமத்து பொருளாதாரம் வளர வேண்டும் என்றால், சுத்து வட்டார பொருளாதாரம் வளர வேண்டும் என்றால் இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் முன்னாடி எப்படி இருந்ததோ அது அப்படியே இருக்கணும். அதுதான் தான் நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் அரசாங்கம் மாசம் மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அந்த 1000 ரூபாய் 2000 ரூபாய் ஆக்கணும். 10ஆம் தேதி ஒரு 1000 ரூபாயும் 20ஆம் தேதி ஒரு 1000 ரூபாயும் கொடுக்கணும். ஏன்னா அப்படி நேரடியாக மக்கள் கையில பணம் போய் சேரும் பொழுதுதான் அந்த பணத்தை அவங்க வீட்டை சுத்தி இருக்கிற கடையில, அவங்க அந்த சுத்து வட்டாரத்துல இருக்கிற கடையில அதை செலவு பண்ணி பொருளாதாரம் வளரும். நீங்க அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு என்ன வெட்டுக்கடியில பூத்துட்டு படுத்தா போயிருவீங்க, செலவு பண்றீங்கல்ல. நீங்க செலவு பண்றதுனால 4 பேர் வாழ்றான், அந்த 4 பேர் வாழ்றதுனால அந்த ஊர் வாழுது. அந்த கிராமப்புறம் வாழ வேண்டும் என்றால் நேரடியாக மக்களுக்கு பணம் போய் சேர வேண்டும். குறிப்பாக மகளிர் கையில போய் சேர வேண்டும். அதனாலதான் இந்த 1000 ரூபாய் மாசமும் தேவை, அந்த 3000 ரூபாய் பொங்கல் பரிசும் தேவை. அதனாலதான் இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மூலமாகவும் உங்க கையில பணம் வரணும். என்னால முடிஞ்சா அந்த இடத்துல நான் இல்ல, என்ன சேர்த்துக்குவாங்களான்னு தெரியல, அங்க போய் நான் சேருவேனா எனக்கு தெரியல. ஆனா எனக்கு அதிகாரம் இருந்தா மாசம் 1000 ரூபாயை கண்டிப்பாக 2000 ரூபாயா கொடுப்பேன். 10ஆம் தேதி ஒண்ணு, 20ஆம் தேதி ஒண்ணு.
அதனால தெளிவா தெரிஞ்சுங்கம்மா, இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு மூடு விழா கொண்டு வர்றது அந்த மோடி தயாராகிட்டாரு. அதுக்கு நீங்க விழிப்போடு இருங்க. காந்தியடிகளோட பேரை அழிக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்றாரு. நோட்ல இருக்கிற காந்தியையும் அழிச்சு விடுவாரு. அதனால விழிப்போடு இருங்கள் என்று கூறி இந்த செய்திகளை எல்லாம் உங்களிடம் பகிர்ந்துக்காக தான் வந்தனே தவிர வேற எந்த காரணத்துக்கும் வரலை. இந்த செய்திகளை நீங்க உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த செய்தியை போய் மற்றவங்க கிட்ட சொல்ல வேண்டும். நான் இங்க வந்தேன் நீங்க சொல்லணும். உங்க எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கலந்து கொண்டிருக்கின்ற 100 நாள் பணி அனைவருக்கும் நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்கிறது காங்கிரஸ் கட்சி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்கிறது. நாங்கள் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறோம்.
சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் கட்சியில வந்து கூட்டணி வந்து பிரிவினை ஏற்பட்டிருக்கிறதா வந்து சமூக வலைதளங்கள்ல இதாயிட்டு இருக்கு. அது வந்து ஆட்சியில பங்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டது.
இந்த ஐடி விங்க எல்லாம் நீங்க சீரியஸா எடுத்துக்கூடாது. ஐடி விங்ல இருக்கிறதெல்லாம் யாரு யாரு பேசுறா அதெல்லாம் சீரியஸா எடுத்துக்கூடாது. அதிகாரப்பூர்வமா காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லுது என்ன பண்ணுதுதான் நீங்க பார்க்கணும். ஐவர் குழு போட்டிருக்கணும். அவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட பேச்சுவார்த்தையில இருக்காங்க. கட்சியில பல பேருக்கு பல கருத்து இருக்கும். இந்த ஆட்சியில பங்கு என்பது ஒரு புதிதான கருத்தோ ஒரு வித்தியாசமான கருத்தோ ஒரு விசித்திரமான கருத்தோ கிடையாது. எல்லா அரசியல் கட்சிக்கும் யதார்த்தமா இருக்கிற எதிர்பார்ப்பு தான். எல்லா கட்சியும் எதுக்கு எலெக்ஷன் நிக்குது? தங்களோட பிரதிநிதிகள் எலெக்ஷன்ல நிக்கணும், ஜெயிக்கணும். கணிசமான அவங்க ஜெயிச்சாங்கன்னா கவர்மெண்ட்ல இருக்கணும். எல்லா அரசியல் கட்சிக்கும் இருக்கிற யதார்த்தமான எதிர்பார்ப்பு தான் இது. இன்னொரு ஒரு புதிதான யுனிக்கோ ஒரு விசித்திரமான எதிர்பார்ப்பு எல்லாம் சொல்ல முடியாது. இது காலங்காலமாக காங்கிரஸ் கட்சிக்கு 1967ல இருந்து இருக்கிற எதிர்பார்ப்பு தான், அவ்வளவுதான். இது ஒன்றும் புதுசாக வந்த எதிர்பார்ப்பு கிடையாது.
அண்மையில பராசக்தி திரைப்பட வெளியாகி சர்ச்சை ஏற்பட்டது.
67ல நடந்ததுதான்.
அந்த திரைப்படத்துல காங்கிரஸ் கட்சி வந்து எதிர்ப்பு திமுக.
இந்த படத்தை எல்லாம் ரொம்ப சீரியஸாவே எடுத்துக்கூடாது. இதெல்லாம் வந்து கமர்ஷியலா என்டர்டைன்மெண்ட்டுக்காக, லாப நோக்கத்துக்காக, வர்த்தக ரீசனுக்காக எடுக்கப்பட்ட படங்கள். நான் இந்த படத்தை பார்க்கவும் போறதில்ல, இந்த படத்தை நான் சீரியஸாவும் எடுத்துக்க போறதில்ல. ஒரு படம் வந்து ஒரு நெரேட்டிவை செட் பண்ண போறது இல்லை எலெக்ஷனுக்கு. மக்களையோ ஒரு தேர்தலையோ அவருடைய தாக்கத்தை ஏற்படுறதெல்லாம் படத்தால முடியாது. அதெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட், அவ்வளவுதான். போய் விரும்புறவங்க போய் பார்ப்பாங்க, விரும்பாதவங்க போக மாட்டாங்க, அவ்வளவுதான்.
இந்த தவறா சித்தரிச்சதா சொல்லி.
அது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் டாக்குமெண்டே கிடையாது. படத்துல வர்றதெல்லாம் ஹிஸ்டாரிக்கல் டாக்குமெண்டா? அவங்க கற்பனையில எடுக்கிறாங்க. என்ன எடுத்தாங்க கூட எனக்கு தெரியாது. இருக்கலாம் சில சர்ச்சையான ஒரு கதாபாத்திரங்களை வந்து ஒரு மாதிரி சித்தரிச்சிருக்கலாம். ஆனா அது ஒண்ணும் ஒரு எலெக்ஷனையோ அது ஒண்ணும் ஒரு தமிழ்நாட்டோட மனநிலையோ வந்து செட் பண்ணி அது ஒண்ணும் கொண்டு போறது கிடையாது. இதெல்லாம் ஒண்ணும் சீரியஸா எடுத்துக்க தேவையே கிடையாது. ஒரு படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது, அது இன்னும் சக்சஸ் ஆகுதா ஃபெயிலியர் ஆகுதாலாம் வந்து பாக்குறவங்க இருப்பாங்க. ஒரு திரைப்படம் திரைப்படம் தான், அவ்வளவுதான். அதுக்கு மேல அதுக்கு ஒன்றும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை.
இருந்தாலும் கட்சியில
தலைவர் நடிகர் விஜய் வந்து அதிமுகவும் பிஜேபி ரொம்ப தூரம் நெருக்கிட்டு வராங்க. ஆனால் விஜய் வந்து காங்கிரஸோட கூட்டணி சேரணும்னு ஆசைப்படுறாரு. அப்படி ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறப்ப நீங்க ஏன் இந்த 40 சீட்டுக்காக வந்து எம்பி சீட் 40 சீட்டுக்காக முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு ஸ்டேட்டுக்கு பாலிடிக்ஸ்ல நீங்க இறங்க மாட்டேங்கிறீங்க?
என்ன கேக்குறீங்களா இல்ல காங்கிரஸ் கட்சி கேக்குறீங்களா?
உங்களை தான் கேட்கறாங்க. காங்கிரஸ்
இல்ல இல்ல இல்ல, காங்கிரஸ் கட்சி நான் சொன்ன வந்து நான் வந்து வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம்.
அத்தாரிட்டி.
இந்தியா அளவுல இந்தியா கூட்டணிக்கு நாங்க தலைமை தாங்குறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்றம் தலைமை தாங்க. கூட்டணி எந்த கட்சியோட வைக்கலாம், எந்த கட்சியோட வைக்கக்கூடாது, கூட்டணி தொடருமாலாம் அகில இந்திய காங்கிரஸ் தான் இது முடிவெடுக்கும். ஆனா நாங்க இப்போது இந்தியா கூட்டணி தான் இருக்கிறோம். ஒரு கட்சியில பல பேருக்கு பல கருத்து இருக்கும், அதுவே வந்து தான் கட்சியோட முடிவுன்னு சொல்ல முடியும்.
ஏன்னா விஜயோட வாய்ப்பு நல்லா இருக்கு அப்படிங்கிற காரணத்துக்காக உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது இல்லைங்க.
அதெல்லாம் எப்படிங்க சொல்ல முடியும்? சந்தர்ப்பம் இருக்கா இதுல இருக்கா அப்படின்லாம் இன்னைக்கு வந்து ஒரு பிரஸ் கான்பரன்ஸ் மூலமா முடிவு எடுக்க முடியாது. விஜய் அவர்களுக்கு ஒரு ஆதரவு இருக்குன்றதை ஏத்துக்கிறேன். ஆதரவே வாக்குகளாக மாறி வாக்குகளே வந்து சீட்டாக மாறுமான்னு எனக்கு சொல்ல தெரியல,
மீண்டும் காங்கிரஸ் இங்க போட்டியிடுமா? காளிமுத்தான மீண்டும் ஜெயிச்ச
தெரியாதுங்க. கூட்டணியில இருக்கிறது 234 தொகுதி. இது பேச்சுவார்த்தை மூலமா தான் முடிவு பண்ண முடியும். யார் எத்தனை தொகுதியில நிக்க போறாங்க, எந்த தொகுதியில நிக்க போறாங்க, அதெல்லாம் பேச்சுவார்த்தை மூலமா முடிவு பண்ணுவாங்க. காங்கிரஸுக்கு இந்த சீட்டு ஒதுங்குனாங்கன்னாக்க காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நல்ல வேட்பாளரை கண்டிப்பாக நிறுத்துவோம்.
சார், உங்க மாநில தலைவர் போட்டியிட வாய்ப்பு இருக்கு.
எனக்கு தெரியலங்க, நான் சொல்லணே, இன்னைக்கு வந்து வேட்பாளர்களை பத்தி பேசுவதெல்லாம் பிரிமெச்சூர். முதல்ல வந்து கூட்டணிக்குள்ள எத்தனை சீட்டு காங்கிரஸ் கட்சி கூட்டணிக்குள்ள எத்தனை சீட்டு, அதுக்கப்புறம் எந்த சீட்டு, அதுக்கப்புறம் தான் வேட்பாளர். நான் அந்த ஸ்டெப் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் பண்ண முடியும். இன்னைக்கு அதெல்லாம் ஆன்சர் பண்ண முடியாது.
ஓகே சார், இப்போ வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க, இப்போ வந்து மாதம் வந்து 2000 ரூபா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்கீம் சொல்லியிருக்கீங்க.
நல்ல நல்ல கொடுத்தா நல்லதுன்னு நினைக்கிறேன் நான்.
அதை வந்து நீங்க தேர்தல் வாக்குறுதியில வந்து திமுக
இல்ல, நான் வந்து இது என்னுடைய விருப்பத்தை சொல்லியிருக்கேன். என் கட்சி அதை தேர்தல் வாக்குறுதியா எடுத்துக்குமான்னு தெரியல. ஆனா என்னுடைய விருப்பம், என்னுடைய பொருளாதார புரிதல் என்னன்னா, மக்களுக்கு நேரடியாக பணம் கொடுக்கறது என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல பொருளாதார யுக்தி. குறிப்பாக கிராமத்து மக்களுக்கு கையில கொடுக்கறது நல்ல பொருளாதார யுக்தி. ஏன்னா அந்த பணத்தை அவங்க வந்து எங்க செலவு பண்றாங்க? சுத்து வட்டார கடைகள்ல தான் செலவு பண்றாங்க. ஒரு சுத்து வட்டார பொருளாதாரம் வளர வேண்டும் என்றால் மக்கள் கையில நேரடியாக பணம் போய் சேர வேண்டும். லிக்விடிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த லிக்விடிட்டி கிராமத்து மக்கள் கையில போய் சேர்ந்ததுன்னா அவங்க சுத்து வட்டார பொருளாதாரத்துல அதை செலவு பண்ணி அந்த மீண்டும் அந்த வரி பணமாக அரசாங்கத்துக்கு வரதான் போகுது. ஆனா அப்பதான் அந்த ஒரு சர்க்குலேஷன் ஆகி அங்க மற்ற தொழில்களும் அந்த தொழில் சின்ன சின்ன சிறு தொழில், குறு தொழில், கடையெல்லாம் வாரம் வளரும். என்னால முடிஞ்சா அந்த அந்த அதிகார இடத்துல நான் இல்ல, நான் அந்த அதிகார இடத்துல இருந்தேன்னா நிச்சயமாக 1000 ரூபாய்ன்றதை 2000 ரூபாயா, 10ஆம் தேதி ஒரு 1000 ரூபாய், 20ஆம் தேதி ஒரு 1000 ரூபாய் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு முயற்சி எடுப்பேன்.
அதே மாதிரி சார், இப்போ வந்து விவசாயிகள் கடன் தள்ளுபடி செய்ய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரோட்ல வந்து ஒரு விவசாயிகள் சங்க மாநாடு வந்து ஒன்று நடந்திருக்கு. அந்த தலைவரை வந்து இன்னைக்கு வந்து கைது செஞ்சிருக்காங்க. அதான் அரசு பேருந்தை வந்து தாக்கியதா சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு கைது செஞ்சிருக்காங்க.
இதனால வந்து விவசாயிகளுடைய வாக்கு சதவீதம் வந்து சரியும் அப்படிங்கிறது வந்து விவசாயிகள் மத்தியில வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
இது வந்து ஒட்டுமொத்த எந்த சங்கம் போராட்டம் நடத்தாங்கன்னு தெரியல. விவசாய கடனை ரத்து பண்ண வேண்டும் என்பது ஒரு கோரிக்கையா இருக்கலாம். ஆனா அதை ரத்து பண்ணணும்னா இன்னைக்கு வந்து மத்திய அரசாங்கம் தான் ரத்து பண்ண முடியும். ஏன்னா நேஷனலைஸ் பேங்க்ல வந்து மத்திய அரசாங்கம் தான் ரத்து பண்ண முடியும். அதுக்கப்புறம் கோஆபரேட்டிவ் பேங்கா இருந்தாலும் இப்ப ஆர்பிஐ கண்ட்ரோலுக்கு போயிருச்சு. மாநில அரசாங்கம் விவசாய கடனை ரத்து பண்றதுக்கு இப்ப அதிகாரம் கிடையாது. ஆனா பொது சொத்தை வந்து பாதிப்பது எந்த போராட்டமா இருந்தாலும் பொது சொத்தை பாதித்து அந்த போராட்டம் நடத்துவதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை.
பிஜேபி கூட்டணியில வந்து முருகன் முன்னாடி நின்று குறைஞ்ச ஓட்டுல தான் தோத்திருக்காரு. மீண்டும் இங்க நிக்கிறதுக்காக பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போது பேசிக்கிறாங்க எல்லா சமூக வலைதளங்கள். தாராபுரம் தொகுதி மக்களுக்கு என்ன நீங்க சொல்ல வரீங்க? பிஜேபி முருகன் நின்னா.
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபி ஒரு விரும்பத்தகாத கட்சியா தான் நான் பார்க்கிறேன். அவரோட ஹிந்தி இந்துத்துவா கொள்கையை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அவர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தமிழ்நாட்டு அரசாங்கத்திலே அவர்கள் பங்களிப்பு இருக்கக்கூடாது என்பதை நான் தெளிவாக இருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு அவர்கள் வந்து ஒரு வேண்டத்தகாத ஒரு அரசியல் அமைப்பாகத்தான் நான் பார்க்கிறேன்.
தலைவர் திமுக ஆட்சிக்கு எத்தனை மார்க் தருவீங்க?
சார், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தாராபுரம்
மார்க்கெல்லாம் போட முடியாதுங்க. முதலமைச்சர் வெளிப்படையா நடந்துக்கிறாரு. அவர் ஒரு நிறைய முதலீடு கொண்டு வந்திருக்காரு. முதலமைச்சருக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு. அதை வச்சுதான் பார்க்கணும்.
இவர் அன்புமணி வந்து பல லட்சம் கோடி வந்து வேஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு
சார், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில்
தெரியல, அவரை தான் விளக்கம் கொடுக்கணும். அவருக்கு என்ன டேட்டா வச்சு அவர் என்ன சொல்றாருன்னு எனக்கு தெரியல. அதை இன்னைக்கு தான் விளக்கம் கொடுக்கணும். ஆனா இந்திய அளவுல வேகமாக வளர்கின்ற பொருளாதாரத்துல தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கிறது என்பது யதார்த்த உண்மை. நிறைய வெளிநாட்டு முதலீடு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறது என்பது யதார்த்த உண்மை.
சார், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 2026ல திமுக கூட்டணியில் வந்து தாராபுரத்துக்கு காங்கிரஸ் சீட்டு கேட்கணும் சார்.
இல்ல, அப்படி ஸ்பெசிபிக்கா சொல்ல முடியாது. முதல்ல கூட்டணி செட்டில் ஆகணும், அதுக்கப்புறம் கூட்டணியில எத்தனை தொகுதி என்று செட்டில் ஆகணும், அதுக்கப்புறம் தான் எந்த தொகுதி நமக்கு செட்டில் ஆகுதுன்னு பார்க்க முடியும். அதெல்லாம் ஒரு ஒரு ஸ்டெப்பா தான் ஆன்சர் பண்ண முடியும் இல்லையா? இன்னைக்கே அதை கேட்டகோரிக்கல் ஆன்சர் பண்ண முடியாது.
சார், ரஷ்யால இருந்து ஆயில் வாங்குறதுனால ட்ரம்ப் வந்து 500% டேரிஃப் போட்டிருக்காரு. மோடி இது சம்பந்தமா எதுவுமே ட்ரம்ப் கூட பேச மாட்டேங்கிறாரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து நம்ம எவ்வளவு வீக் பொசிஷன்ல இந்தியா இருக்குன்னு தெரியுது. இந்த ரஷ்யா வந்து நிர்ணயம் பண்ண, அமெரிக்கா வந்து நிர்ணயம் பண்ணுது, இந்தியா யாரோட வர்த்தக ரீதியாக வந்து உறவுகள் வைத்துக்கலாம், ஈரான்ல இருந்து வாங்காதீங்க, ரஷ்யால இருந்து வாங்காதீங்க. இதெல்லாம் என்ன? நாம ஒரு சுதந்திர நாடு. நமக்கும் ரஷ்யாவுக்கும் பல ஆண்டுகளாக 75 ஆண்டுகளாக நல்ல உறவு இருக்கு. ஈரானோடய நமக்கு நல்ல உறவு இருக்கு. அவர்கள் எப்படி நம்ம நாட்டை தலையிடலாம்? அதுக்கு எந்த பதிலும் சொல்லாம இருக்கிற மோடி அரசாங்கம் அவ்வளவு வீக்கா இருக்குன்ற அர்த்தம்.
ஜம்.
காங்கிரஸ் கட்சியுடைய கொள்கையை வந்து காமராஜர் ஆட்சி அமைக்கணும்னு, அது சம்பந்தமா ஏதாவது நீங்க பண்ணுங்க.
இல்ல, அதெல்லாம் அங்க ஃபர்ஸ்ட் கட்சியோட கட்டுமானத்தை வந்து மேம்படுத்தணும். 1967க்கு அப்புறம் ஆட்சிக்கு வரல, இன்னும் நிறைய செய்யணும். அதெல்லாம் செஞ்சுதான் தனிப்பட்ட முறையில் ஆட்சிக்கு வர முடியும். எடுத்த உடனே ஆட்சிக்கெல்லாம் வரதெல்லாம் முடியாது. நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு, அதை தவற விட்டுட்டோம். ஆனா எங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆர்கனைசேஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு தான் அந்த மாதிரியான குறிக்கோள் எல்லாம் நிறைவேற்ற முடியும். அந்த குறிக்கோளை நிறைவேற்றும் நிலையில இன்னைக்கு காங்கிரஸ் இல்லை. ரைட்டா? Thank you. Happy Pongal.